வாமா, என்ன வேணும்?
மேட் லிப்ஸ்டிக் தாங்க.
பாருமா, நேற்று வந்தால் தான் எல்லா ஷேடுமே இருக்குது.
ஆ, இந்த ஷேட் தான். இது எவ்வளோ?
நூறுரூபாமா.
மார்னிங் நான் தோடும் நெயில் பாலிஷும் எடுத்து வச்சேல, அதோட சேர்த்து வைங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ சரிம்மா. ஆஃப்டர் சம் டைம். வாமா, எடுத்து வச்ச பொருளை வாங்க வந்திருக்கியா?
இல்லை இல்லை, அது நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். இப்போ மெட்டல் வளையல் காட்டுங்க.
ஆ பாருமா, எல்லா கலருமே இருக்குது.
ஆ ஆ இந்த கலர் தான். இது எவ்வளோ?
ஆ அது எழுபது ரூபாமா.
ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கேல, அதோட சேர்த்து வைங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஏம்மா, காலையில் வந்தால் தோடு நெயில் பாலிஷ் எடுத்து வச்ச, மதியம் வந்தால் லிப்ஸ்டிக் எடுத்து வச்ச, இப்போ வளையல் எடுத்து வைங்கிற, எப்பம்மா வந்து வாங்கிக்குவ?
நீங்கள் வச்சிருங்க, நான் கண்டிப்பாக வந்து வாங்குவேன்.
என்ன இந்த பொண்ணு எடுத்தது வச்சுட்டே போகுது, என்ன ஐடியான்னு தெரியலையே. ஆஃப்டர் சம் டைம். வாமா, எடுத்து வச்ச பொருளை வாங்க வந்திருக்கியா?
எங்கள் அக்காவுக்கு பர்த்டே பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காங்க.
என்னென்ன வேணும் சொல்லுங்க.
பர்த்டேக்கு வயலட் கலர் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக பேங்கிள்ஸு, இயர்ரிங்ஸு, லிப்ஸ்டிக்கு, நெயில் பாலிஷ்லாம் காட்டுங்க.
ஆ இதில் பார்த்து சூஸ் பண்ணுங்கம்மா.
ஏய், லிப்ஸ்டிக்ல எல்லா ஷேடும் இருக்கு, வயலட் கலரை காணோம். பேங்கிள்ஸில் கூட மிஸ்ஸிங் தான். ஸ்டெட்ல கூட பாரு, எல்லா கலருமே இருக்கு, ஆனால் வயலட் கலரை மட்டும் காணோம்.
ம் நெயில் பாலிஷ்லையும் வயலட் கலர் மிஸ்ஸிங். அப்போ எதுவும் உனக்கு வேணாமா?
அதான் மேட்சிங்காக எதுவும் இல்லையே.
அங்கிள் எனக்கு சூஸ் பண்ணி வச்சிருந்தேன்ல, அதெல்லாம் எடுங்க.
ஆ இந்தாம்மா, நீ எடுத்து வச்ச பொருள் எல்லாமே இதில் இருக்குது.
Bangle, nail polish.
ஏய், எனக்கு தேவையானதெல்லாம் நீ எடுத்து வச்சிருக்க.
ம் போ, இதெல்லாம் எனக்கு எடுத்து வச்சிருக்கேன். அங்கிள் டோட்டலாக எவ்வளோ?
டோட்டலாக முந்நூறுவாம்மா.
எல்லாமே என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு.
ம் சரி, போனா போதும், எல்லாமே உனக்கு தரேன். முந்நூற்றம்பது ரூபா தரியா?
அடிப்பாவி, ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறியா? என்ன பண்ணி தொலைகிறது? இப்போ எங்கே போய் அலைய முடியும்? புடி.
இதாங்க அங்கிள் உங்களுக்கு வர முந்நூறுரூவா.
ஐம்பது ரூபா சம்பாதிச்சிட்டியா? இதுக்கு தான் கடைக்குள்ளே கடை போட்டியா? டேய் அப்பா.